அக்ராஹி கில ஈஸ்வர பரசிவஸ்தஸ்மாத் சதேச சிவஹ நாதாத்மா சகலாகல பிரபுரதோ அனந்தேஷ பட்டாரகா தஸ்மாத் அண்டஜ விஷ்ணு வாசவ விதி ஸ்ரீகண்ட ருத்ராஸ்ததா தந்திராணாம் அவதாரகோ முனிவரோ தூர்வாச நாமா குரு. கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாக விளங்குபவள் அன்னை ஸ்ரீ கனகதுர்க்கை அம்மன். சிவபெருமானாகியதான இறைவனுக்கு நான்கு விதமான உபயோக நிலைகளிலே இருந்து நம்மை அருளாட்சி செய்பவள் அன்னை துர்க்கை அம்மன். போகே பவானி புருஷேபி விஷ்ணு குரோதேச்ச காளி சமரேச்ச துர்கா என்று சொல்லக்கூடிய நமக்கு நம்மிடம் இருக்கின்றதான எதிரிகளிடமிருந்து, எதிர்ப்புகளிடமிருந்து, வியாதிகளிடமிருந்து, நோய் நொடி முதலியான கேடுகளிலிருந்து நம்மை காக்கும் கடவுளாக அன்னை ஸ்ரீ துர்க்கை அம்மன் விளங்குகிறாள். அந்த துர்க்கை அம்மன் நாம் குடியிருக்கின்ற சென்னை பழைய பல்லாவரம் சுப்பிரமணிய நகர் பகுதியிலே அமைந்திருக்கின்ற பொன் குளம் என்று சொல்லக்கூடிய ஒரு தடாகத்தினுடைய கரையிலே அம்மன் துர்க்கை அம்மனாக, சாதாரண துர்க்கை அம்மன் அல்ல, கனக துர்க்கையாக. ஏன்னா குளமும் பொன்குளம், அம்மனுடைய பெயரும் கனக துர்க்கை. கனகம் பொண்ணு ஸ்வர்ணம் எல்லாம் ஒரே பொருள்தான். அப்படி தங்கமயமான சரீரத்தோடு புலி வாகனத்தின் மேலே அம்மன் துர்க்கை அம்மன் அமர்ந்து அருளாட்சி செய்கின்றாள். அதோடு மட்டுமல்லாமல் எத்தனையோ ஆயிரங்காலத்துக்கு முன்பு ஏற்பட்டதான திருவண்ணாமலை தலத்திலே வீற்றிருக்கின்ற சிவபெருமான் அண்ணாமலையாரும் உண்ணாமுலையோடும் நம்முடைய இந்து சமூகத்திலே இருக்கின்ற அறுவகை சமய கடவுள்களாகிய விநாயகர், முருகன், சூரியன், நவகிரகம், துர்க்கையம்மன், மகாவிஷ்ணு, ஆஞ்சநேயர் மற்றும் பல தெய்வங்களை உள்ளடக்கிய குரு சுவாமிகள், சாய்பாபா மற்றும் வாராகி அம்மன், ஸ்ரீ காஞ்சி சங்கராச்சாரியாராகியதான சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் முதலிய அனைத்து தெய்வங்களும் புடைசூழ அன்னை இங்கு வீட்டிலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு எல்லா விதமான நன்மையும் வாரி வழங்கி வருகிறாள். அந்த அம்மனுக்கு இன்றைய தினம் நடத்தப்பட்ட மிகச் சிறந்ததான ஒரு வைபவம் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம்.
கும்பாபிஷேகம் என்பது தெய்வத்தினுடைய அருள் சக்தியை குவித்து செய்கின்றதான அபிஷேகம் கும்பாபிஷேகம். மட்டவிழ் தாமரை மாது நல்லாளுடன் ஒட்டி இருந்த உபாயம் அருகிலர் விட்ட எழுத்தை விடாத எழுத்துடன் கட்டவல்லார் உயிர் காக்க வல்லாரே என்ற திருமூலருடைய திருமந்திரத்தினுடைய தன்மைக்கு இணங்க இரண்டு வழியாக அவ்வுண்டு செவ்வுண்டு என்று சொல்லக்கூடியதான அகாரத்தையும் சகாரத்தையும் மாற்றிக்கொண்ட மூல மந்திரத்தை கொண்டதான ஹோமங்கள்லாம் யாகங்கள் எல்லாம் செய்விக்கப்பட்டு சைவாகம முறைப்படி ஸ்ரீ கனகதுரையம்மனுக்கு ஒன்பது குண்டங்களும் சிவபெருமான் அண்ணாமலையார், உமையம்மை உண்ணாமுலை அம்மை மற்றும் உள்ள விநாயகர் முதலிய தெய்வங்களுக்கும் தனித்தனியாக யாகசாலைகள் குண்டங்கள் எல்லாம் போட்டு இங்கு முப்பத்தி ஆறு சிவாச்சாரியார்களை கொண்டு இந்த மகா கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்பட்டது. மிகச் சிறப்பு வாய்ந்தது, காண கிடைத்திருக்கிறது. அதிலும் குறுகிய காலத்திலே இந்த இடத்திலே ராஜகோபுரம் நிறுவி அந்த ராஜகோபுரத்துக்கும் சேர்ந்து இன்றைய தினம் மகா கும்பாபிஷேகம் நிகழ்த்தப்பட்டது. இதை கண்ணுக்கு தெரியாமல் நம்மளுடைய உணர்வுகளாலே உணரப்படுகின்றதான சிவாச்சாரியாராகியதான பரமேஸ்வர சிவாச்சாரியார் அவர்களுடைய அருளாசியின் வண்ணம் அவருடைய குமாரர் சரவண சிவாச்சாரியாரும் அவருடைய தோற்றல்களும் அவர்களுடைய ஒருங்கிணைந்த உறவினர்களும் மற்றும் ஆதிசைவ சமூகத்தைச் சேர்ந்த பெருமக்களும் இங்கு தென்வந்தராக இருந்து இருக்கின்ற திரு வெங்கடேசன் அவர்கள், திரு ரவி அவர்கள் முதலியதானர்கள் எல்லோரும் தன்னுடைய குடும்பத்தோடு இந்த இடத்திலே வந்து அந்த கும்பாபிஷேகத்தை சிறந்த முறையிலே செவ்வனே நிகழ்த்தி இருக்கிறார்கள். இதை காணரும் இந்த அம்மனுடைய பிரசாதத்தை பெறுகின்ற திருக்கோயிலுக்கு வருகின்ற அனைத்து மக்களுக்கும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் இந்த நாட்டிலே அருளாட்சி செய்ய அன்னையனுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி நிறைவு செய்கிறேன்.